இந்த வீடியோ வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு மூணு சிறுகதை போட்டிகளோட ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து ஃபேஸ்புக்கில் வந்து வந்துச்சு. ஸோ அதை வந்து மொத்தமாக இங்கே சொல்லிடலாம் அப்படின்றதுக்காக, யாரெல்லாம் வந்து எழுதிக்கிட்டு இருக்காங்க, இல்லை எழுதலான்னு பிளானில் இருக்காங்க, இல்லை சிறுகதை வந்து நம்ம எழுதி இந்த மாதிரி வந்து பார்ட்டிசிபேட் பண்ணணும் அப்படின்ற ஒரு ஐடியாவில் இருக்கவங்க, இந்த வீடியோவில் வந்து கடைசியில் வந்து ஒரு மூணு சிறுகதை பற்றி ஒரு போட்டிக்கான இன்ஃபர்மேஷன் வந்து நான் சொல்கிறேன். ஸோ அதை நீங்கள் நோட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து எழுதி அனுப்புங்க. எதுவுமே வந்து கொரியர் அனுப்புகிற மாதிரி இருக்காது. ஏன்னா அதை நம்ம எக்ஸ்ட்ரா அமௌண்ட்டு போட்டு செலவழிக்கணும். இது வந்து உங்களுக்கு வேர்ட் டாக்குமெண்ட்டில் இமெயில் அனுப்புகிற மாதிரி தான் வந்து மூணு போட்டிகளுமே போட்டிருந்தாங்க. பட் அதை சொல்கிறதுக்கு முன்னாடி இப்போ இப்போ நான் சொல்ல போகிறது வந்து ஒரு இதுக்கு எழுதிக்கிட்டே இருக்கவங்களுக்காக இல்லை, இப்போ எழுத போகிறவங்களுக்கு, தொடக்கத்தில் இருக்கவங்களுக்கு. இப்போ வந்து ஒரு சிறுகதை வந்து எப்படி எழுதணும் அப்படின்றதுக்காக நிறைய வீடியோஸ் இருக்குது, நிறைய சிறுகதைகள் புக்கெலாம் இருக்குது. பட் அதில் வந்து இம்பார்ட்டண்ட்டான புக் என்னென்னா வந்து இந்த நூறு சிறந்த சிறுகதைகள்னு சொல்லி எஸ் ராமகிருஷ்ணன், எழுத்தாளர் எஸ் ராமகிருஷ்ணன் வந்து தொகு தொகுத்துருப்பாங்க. அதில் நீங்கள் படிச்சிங்கன்னாவே சிறுகதை எப்படின்ற ஒரு ஐடியா கிடச்சிரும். நாவலுக்கு தான் வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம். சிறுகதை வந்து நாவல் வச்சு பார்க்கும்போது கொஞ்சம் ஈஸி. நீங்கள் ஒரு நூறு நூற்றம்பது சிறுகதைகள் படித்தாவே சிறுகதை எழுதுறதுக்கான உங்களுக்கு ஒரு ஐடியா வந்துடும் அப்படின்னு சொல்லி நிறைய ரைட்டர்ஸுமே வந்து அவங்களோட அவங்களோட ஸ்பீச்சில் வந்து சொல்லியிருக்காங்க. அது மாதிரி இந்த நூறு சிறந்த சிறுகதைகள் புக் வந்து பாகம் ஒன்று பாகம் டூன்னு இருக்குது. சில பேர் வந்து நெட்டில் கூட டவுன்லோட் பண்ணி படிக்கிறாங்க. இதில் என்ன ஒரு ஸ்பெஷல்னால், கிட்டத்தட்ட வந்து ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது பேரோட சிறுகதைகள் வந்து தொகுத்து இருப்பாங்க. அதை நீங்கள் படிக்கும் போது உங்களுக்கு சிறுகதைனா என்ன அப்படின்ற ஒரு ஐடியா இருக்கும். ஏன்னா நம்ம சிறுகதை வந்து ஒருத்தவங்களோட படித்தா தான் வந்து நம்ம ஒரு இதிலே போயிட்டுருப்போம். பட் இதில் வந்து ஒரு முப்பது பேரோட சிறுகதை இருக்கனால அவங்களோட எழுத்து வடிவமோ அவங்க அப்ரோச் பண்ண விதமோ வந்து வேறு வேறு மாதிரி இருக்கும். அப்படின்றக்கப்போ உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். இன்னொன்று வந்து இந்த மாதிரி ஒரு சிறுகதைகளை படிக்கும் போது இந்த ரெண்டு புக்கையும் படித்தாலே உங்களுக்கு ஏதாச்சும் ஒருத்தரை பிடிச்சிருந்தா அவர் புக்கை வந்து தேடி தேடி படிக்கிறதுக்கும் அது உறுதுணையாக இருக்கும். இதில் வந்து எஸ் ராமகிருஷ்ணன், மெவுனி, புதுமை பித்தன், ராமசாமி, ராஜநாராயணன், புதுமை பித்தன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேரோட இது சுந்தர் ராமசாமி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேரோட சிறுகதைகளை வந்து இதில் வந்து முக்கியமாக போட்டிருப்பாங்க. இதை படிக்கிறப்போ வந்து எப்படியெல்லாம் சிறுகதை எழுதலாம், இப்படி கூட அப்ரோச் பண்ணலாம் அப்படின்ற ஒரு பெரிய ஐடியாவே கிடைக்கும். அதுமாதிரி நான் முன்னாடியே சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட வந்து இருபத்தஞ்சி முப்பது பேரோட ஒரு இதில் கதைகள் வந்து இதில் இருக்கும். மொத்தம் ஏன்னா மொத்தம் நூறு கதைகள்னால வண்ண நிலவன், அம்பை, அப்புறம் நான் இப்போ புதுமை பித்தன்லேருந்து அதுக்கப்புறம் வந்து இவர் நம்ம ஜெயகாந்தன், ஸோ அந்த மாதிரி சுஜாதா, அவங்களோட கதைகள்லாம் வந்து நிறையா இருக்கும். பிரபஞ்சன் இருக்கும், நாஞ்சில் நாடன் இருக்கும். அந்த மாதிரி வந்து ஏகப்பட்ட கதைகள் வந்து இதில் இருக்கும். இதை வந்து படித்து முடிச்சிட்டாலே உங்களுக்கு வந்து சிறுகதை எப்படி எழுதுறது அப்படின்ற ஒரு நாலேஜ் வந்து வந்துடும். அப்புறம் இன்னொன்று வந்து இந்த கதை படிக்கிறப்ப என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, நீங்கள் இந்த கதையை படித்தாலே சிறுகதை எப்படின்ற ஒரு நாலேஜ் கிடைக்கும். அதையும் தாண்டி இப்போது உங்களுக்கு இந்த கதை ஒரு முப்பது பேரோட ரைட்டர்ஸ் கதை வந்து இதில் இருக்கும். மொத்தமாக நூறு கதைகளில் அப்பட ஒரு ஒரு ஏதாச்சும் ஒருத்தரோட கதை உங்களுக்கு பிடிக்க ஆரம்பிச்சிச்சுன்னா அவங்கள தேடி படிக்கிறதுக்கும் அவங்களோட புக்ஸ் எல்லாம் தேடி படிக்கிறதுக்கும் உங்களுக்கு அது காரணமாக இருக்கும் அப்படின்றதையும் வந்து எழுத்தாளர் எஸ் ராமகிருஷ்ணன் வந்து அவரோட பேட்டியில் சொல்லியிருப்பார். ஒரு நூறு பேர்த்தோட சிறுகதையை வந்து தொகுத்திருக்காரு. இதை படித்தா உங்களுக்கு ஒரு சிறுகதை பற்றி நாலேஜ் வரும். இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து அந்த சிறுகதையை பற்றி. ஸோ இது வந்து ஒரு பத்தாயிரம் பரிசு வந்து போட்டிருக்க சிறுகதை.
இந்த இது வந்து மொத்தமாக பத்தாயிரரூபா பரிசு உள்ள சிறுகதைன்னு போட்டிருக்காங்க. இதில் வந்து ஏழ்நூறுலேருந்து எட்நூறு சொற்கள் வரை இருக்கலாம். பத்து கதைகள் வந்து தேர்ந்தெடுக்கப்படும். அப்புறம் வந்து வேர்ட் டாக்குமெண்ட்டில் நீங்கள் அனுப்பிச்சா போதும். அதை அனுப்பும் போது உங்களோட சுய விவரம் வந்து அனுப்பணும். உங்களோட பேர், அப்புறம் உங்களோட மொபைல் நம்பரு, ஜிபே எல்லாமே இதில் வந்து போட்டிருக்காங்க. ஒருத்தவங்க வந்து எத்தனை கதை வேணாலும் அனுப்பலாம் அப்படின்லாம் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதோட இமெயில் ஐடியுமே வந்து உங்களுக்கு வந்து கீழே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதை நீங்கள் வந்து அனுப்பலாம். அது வந்து எந்த டைமுக்குள்ளே முடியுது அப்படின்றதையுமே வந்து இதில் போட்டிருக்காங்க. ஸோ இதை நீங்கள் வந்து இதுக்குள்ளே அனுப்பிச்சிங்கன்னா, சப்போஸ் உங்கள் கதை வந்து தேர்ந்தெடுத்தாங்கன்னா உங்களுக்கு ஒரு அமௌண்ட்டோ இல்லை வந்து அதுக்கு ஒரு விழா நடத்துனாங்கன்னா அப்போ உங்களுக்கு வந்து ஒரு ப்ரைஸோ வந்து கிடைக்கும். அட்லீஸ்ட் கிடைக்கிறனாலும் சில இடத்துல வந்து பார்ட்டிசிபேஷன் சர்டிஃபிகேட் வந்து கொடுப்பாங்க. பட் அதை பற்றி இங்கே எதுவும் மென்ஷன் பண்ணலை. ஆனால் சில பேர் வந்து அவங்களாவே அமுச்சு விட்ருவாங்க. ஸோ இந்த இதுக்கு வந்து நீங்கள் நாமினேட் பண்ணலாம். இதோட கடைசி தேதி வந்து இருபத்தி ரெண்டாம் தேதி மூணாவது மாதம். அடுத்து என்ன வந்து பெரம்பலூர் இலக்கிய வட்டம் நடத்தும் சிறுகதை போட்டின்றது. இதோட டேட்டுமே வந்து இருபதாம் தேதி அடுத்த மாதம் நாலாம் தேதி இருக்குது. இதுக்கு வந்து முதல் பரிசு ஐயாயிரம், ரெண்டாவது பரிசு மூவாயிரம், மூணாவது பரிசு வந்து ரெண்டாயிரம் போட்டிருக்காங்க. ஸோ இதுவுமே வந்து உங்களுக்கு வந்து இமெயில் ஐடி அனுப்புகிற மாதிரி தான் இருக்குது. ஆயிரம் முதல் ஆயிரத்தி முந்நூறு சொற்கள் வரை இருக்கணும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. உங்களுக்கு வந்து இதுக்குமே வந்து கொரியரில் நீங்கள் வந்து எடுத்து அனுப்ப தேவையே இல்லை. ஜஸ்ட்டு வேர்ட் டாக்குமெண்ட்டில் டைப் பண்ணிட்டு இந்த இமெயில் ஐடிக்கு அனுப்பிச்சா போதும். சப்போஸ் நீங்கள் அனுப்பிச்சிருக்க கதை வந்து அவங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா தாராளமாக உங்களுக்கு வந்து கண்டிப்பாக ப்ரைஸ் கிடைக்கும். ஸோ இது வந்து ரெண்டாவது சிறுகதை போட்டியோட இன்ஃபர்மேஷன். இப்போ சொல்ல போகிறது வந்து மூணாவது சிறுகதை போட்டி. சந்திரா ரா ராதாகிருஷ்ணன் நினைவாக சிறுகதை போட்டி நடத்துகிறாங்க. இதுக்கு வந்து முதல் பரிசு வந்து ஒரு பத்தாயிரரூபா, ரெண்டாம் பரிசு அஞ்சாயிரரூபா, மூன்றாம் பரிசு வந்து ரெண்டாயிரரூபா போட்டிருக்காங்க. ஆறுதல் பரிசாக வந்து பத்து கதைகளுக்கு வந்து ஒரு ஆயிரரூபா கொடுக்குறாங்க. இதுவுமே வந்து உங்களுக்கு வந்து இமெயில் தான் அனுப்ப சொல்லியிருக்காங்க. கடைசி தேதி வந்து இந்த மாதத்தோட எண்டு. பரிசு கதைகள் வந்து புத்தகமாக கூட அவங்க வந்து வெளியிடுவாங்க. நீங்கள் அந்த புத்தகத்தை வாங்கி கூட கொடுக்கலாம். இன்னொன்று நீங்கள் வின் பண்ணால் உங்களுக்குமே அந்த புத்தகம் தருவாங்க. இதுதான் நான் சொல்ல வந்த மூணு சிறுகதை போட்டிகளுக்கான அந்த இன்ஃபர்மேஷனு. ஸோ இது எல்லாமே வந்து டேட்டு, இமெயில் ஐடி எல்லாமே கொடுத்துருக்காங்க. எப்படி அனுப்பணும், எப்போ எதுக்குள்ளே அனுப்பணும்னு நீங்கள் கலந்துக்கோங்க. அந்த நான் முன்னாடியே வந்து சிறுகதையை பற்றி ஒரு ஐடியா இருக்கணும்னா அந்த எஸ் ராமகிருஷ்ணனோட அந்த ரெண்டு புக்கை வாங்கி படிங்க. இல்லை ஒரு ஆயிரரூபா வரும், அது வாங்குறதுக்கு அமௌண்ட் எதுக்கு இப்போதைக்கு அது முடியாது அப்படின்னா ஈவன் நெட்டில் வந்து பிடிஎஃபாக கூட சில பேர் போட்டு வச்சுருக்காங்க. உங்களுக்கு அதை படித்தாலும் ஓகே. பட் புத்தகம் படிக்கிறப்ப அது ஒரு வேறு மாதிரி ஒரு அனுபவத்தை கொடுக்கும். பட் இருந்தாலும் உங்களால் அவ்வளோ வாங்க முடியல அப்படின்னா அந்த நூறு சிறுகதைகள் வந்து உங்களுக்கு நெட்டில் வந்து பிடிஎஃபாக கூட டவுன்லோட் ஆகுது. ஸோ நீங்கள் அதையுமே நீங்கள் எடுத்து வந்து வாசிங்க. நான் உங்கள் அதை பற்றியும் ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ இதில் கலந்துக்கோங்க. கண்டிப்பாக வந்து தொடர்ந்து எழுதிக்கிட்டே இருந்தால் வந்து கண்டிப்பாக நம்மளோட இலக்கை வந்து ஒரு நாள் நம்ம அச்சீவ் பண்ணலாம். ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து எழுதி அனுப்புங்க. சில கதைக்கு வந்து சுய உறுதிமொழி கடிதம் கேட்பாங்க. இந்த கதை வந்து நான் வந்து இந்த ஒரு போட்டிக்காக தான் அனுப்புகிறேன், வேறு எந்த போட்டிக்காகவும் நான் அனுப்பலை, இது வந்து நானே எழுதின கதை, என்னோடய சொந்த கதை, எங்கேருந்தும் நான் வந்து எடுத்து காப்பி பண்ணல அப்படின்றத வந்து உறுதிமொழி கடிதம் அனுப்ப சொல்லுவாங்க. அதையுமே நீங்கள் தனியாக டாக்குமெண்ட்டில் அனுப்புங்க. நன்றி.